சரிங்க சார். இப்போ நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா வந்து அதிக லெவல்ல முதலீடு போடுற மாதிரி இருக்குமா? இப்போ நான் வீட்டில் வந்து ஒரு லேடிஸா இருக்கிறேன், ஒரு டெய்லி ஒரு 10 கடை பொட்டி கடை பார்க்கலான்னு ஒரு ஆசையா இருக்கிறேன், ஒரு சின்ன முதலீட்டுல தொடங்கலான்னு இருக்கிறேன். எவ்வளவு சார் நம்ம இதுல முதலீடு போடுற மாதிரி? 1000 ரூபா முதலீட்டுலேயே இந்த கற்பூர தொழிலை நீங்க தொடங்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு தேவையான அளவு வாங்கிக்கலாம். 1 கிலோனாலும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்சல் அனுப்பிச்சு விடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மேனுஃபேக்சர் இருந்து வாங்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா ரேட்லாம் கம்மியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை கிலோ வேணும்னாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணா இதெல்லாம் எத்தனை ரூபா கல்புறங்க சார்?
5 ரூபா சார்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5 ரூபா கல்புறங்க. உங்களுக்கு கஸ்டமைஸா வேணும்னாலும் அதே மாதிரி லேபிள் அடிச்சு உங்க பிராண்ட் நேம்லயே உங்க பேர்லயே அடிக்கிறாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இது என்னங்க சார்?
10 ரூபா சார்.
இது வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபாதுங்க. பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமைஸா இருக்குங்களா?
ஆமாம் சார். இது வந்து டேப்லெட்டு.
டேப்லெட்டு. இது ஒரு பாக்கெட்ல எத்தனை கிலோ இருக்குங்க சார்?
இது வந்து 5 கிலோ சார்.
ஆமா, இப்ப இன்னைக்கு ரேட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு 675 ரூபா சொன்ன மாதிரி இருக்கு. நீங்க மார்க்கெட்ல 400 ரூபா 500 ரூபாய்க்குலாம் இருக்குங்கிறாங்களா, அதெல்லாம் எப்படிங்க சார்?
சார் அதெல்லாம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே கெமிக்கல் மிக்சிங் ஆகி வர்ற பவுடர்ஸு.
ஆ ஆ
ஸோ அது வந்து எல்லாமே வந்து செகண்ட் குவாலிட்டி ரிஜெக்ஷன் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு மெயினாக வந்து மார்க்கெட்டில் சுற்றின்னு இருக்கு. ஸோ நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா பியூர்லி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸு.
ஓகே ஓகே.
ஸோ இது வந்து ரா மெட்டீரியல் வாங்குகிற பிராண்டட் கம்பெனிலேருந்து வாங்குகிறோம். அதை வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணி நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். இப்போ பூங்கற்பூரம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 40 பேக்கெட் வந்து இந்த மாதிரி போடுறோம்.
ஓ ம் பார்சல் இதில்.
40 கால் கிலோ வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு பேக் பண்ணுறோம்.
ஆ ஆ
இப்போ கஸ்டமர் வந்து எங்களுக்கு 10 கிலோ வேணாம், அதுக்கு கம்மியாக தான் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம் நம்ம
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோனாலும் சாம்பிள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக.
நம்ம இன்னைக்கு ஆர்டர் போட்டோம்னா எத்தனை நாளுங்க சார் நமக்கு கிடைக்கும்?
சார் இன்னைக்கு நைட்டுக்கே வந்து நம்ம லாரி ஷெட்டில் புக் பண்ணிடலாம்.
நாம இன்னைக்கு ஆர்டர் போட்டால் இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ஆமாம், அந்த அளவுக்கு.
பார்சல் டைமிங் மட்டும்தான்.
ஆமாம், அந்த அளவுக்கு ஸ்டாக் வந்து நம்ம வந்து வச்சுன்னு இருக்கோம்.
ஆ ஆ இதெல்லாம் இன்னைக்கு போகிற ஸ்டாக்காங்க சார்?
ஆமாம் சார், இது வந்து டிஸ்பேச்சுக்கு ஆக வேண்டிய மெட்டீரியலு.
ம் இது என்னங்க சார் இருக்கு இதில்?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 60 ஷீட் வந்து ஒரு பாக்ஸில் வரும்.
ஓ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி இருக்கு, கப் சாம்பிராணி 60 பீஸ் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி இந்த பாக்ஸ் பேக்கிங் பார்த்தீங்கன்னா
ஆ ஆ ம் ஓகே ஓகே கொடுங்க சார்.
இதில் வந்து 100 பாக்ஸ் வரும்.
100 பாக்ஸ் வரும். ஆ
ஸோ இதுவும் ரெடி ஃபார் டிஸ்பேட்சில் தான் இருக்குது.
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸுங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து வீட்டில் ஃபேன்சி ஸ்டோரு, மளிகை கடை இவங்கெல்லாம் வச்சுக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்க போது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா முதலீட்டிலே நீங்க தொழில் தொடங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா நல்ல லாபகரமான தொழிலா இருக்க போது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கிறீங்களாங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார்.
நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்க சார்.
நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா வினி விபி ட்ரேட்ஸு. இது வந்து பல்லாவரத்தில் இருக்கோம் நாங்கள்.
நாம என்னென்னங்க சார் பண்றோங்க சார்?
சார், நாங்கள் வந்து மெயினாக கற்பூரம் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஆ
கற்பூரத்தில் ரெண்டு வகையான கற்பூரமும் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஆ
பூங்கற்பூரம் பண்ணுறோம், அது இல்லாமல் டேப்லெட்ஸாகவும் பண்ணுறோம்.
ஓகே ஓகேங்க சார். கப் சாம்பிராணியும் அப்படியே பண்றேன் இல்லைங்களா?
கப் சாம்பிராணியும் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ம்
ஸோ அதுலேயும் 3 வெரைட்டி ஆஃப் பேக்கிங்லேயும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அதிக லெவலில் முதலீடு போடுற மாதிரி இருக்குமா? இப்போ நான் வீட்டில் வந்து ஒரு லேடிஸாக இருக்கிறேன், ஒரு டெய்லி ஒரு 10 கடை பொட்டி கடை பார்க்கலான்னு ஒரு ஆசையாக இருக்கிறேன், ஒரு சின்ன முதலீட்டில் தொடங்கலான்னு இருக்கிறேன். எவ்வளோ சார் நம்ம இதில் முதலீடு போடுற மாதிரி இருக்கும்?
கண்டிப்பாக இப்போது அரை கிலோலேருந்து கூட அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ
ஸோ அரை கிலோ 1 கிலோ அப்படியே ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நம்ம வந்து அதுக்கு உண்டான பேக்கிங்ஸ் வந்து அவங்க எடுத்துன்னு வந்தாலும் சரி, இல்லை எனக்கு இந்தந்த பேரில் வேணும்னாலும் சரி, நம்ம அதை வந்து பிரிண்ட் பண்ணி பேக் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரில் பண்ணாலும் சரி, அவங்க பேருக்கு வந்து கஸ்டமைஸாக வேணும்னாலும் நாமளே பிரிண்ட் பண்ணி எல்லாமே A to Z ready பண்ணி தரோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட், எல்லா வகையான சப்போர்ட்டும் நம்ம கொடுக்கலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மேனுஃபேக்சர்லேருந்து வாங்க போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபமும் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தொழில் நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மேனுஃபேக்சர் யூனிட்டே காமிக்க மாட்டாங்க. சார் காமிச்சிருக்கிறாரு, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரத்துல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை கிராம்ல இருந்து இருக்குதுங்க சார்?
25 கிராம்லேருந்து
25 கிராம் இருக்கு, 50 கிராம் இருக்கு, 100 கிராம் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் எடுக்கணும்னு இல்லைங்க, அவங்களால முடிஞ்சது எவ்வளவுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். 500 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, 1000 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, நீங்க இந்த தொழிலை தொடங்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பின்கோடு வாரியா வந்து டீலர்ஷிப்பும் தராங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க நேம்ல வந்து இப்போ உங்க பேர்ல நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும்னாலும் சரி, தாராளமா வந்து நீங்க தாராளமா இது பண்ணலாம். கீழே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வித்து அப்படிங்க ரேட்டு சொல்லலை அப்படின்னு கமெண்ட்ல அடிக்காதீங்க. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஏறி இறங்கும். அதனால சார் மெயினா ரேட்டு சொல்லலை. இன்னைக்கு என்ன ரேட்டு போகுதுங்க சார், அதை மட்டும் சொல்லிருங்க. ஒரு கிலோ என்ன ரேட்டு?
இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக ரா மெட்டீரியல் வந்து நம்ம எடுத்து நம்ம பண்ணி கொடுத்தோம்னா எங்களோட பிராண்டில் நம்ம கொடுக்கும் போது 675 ரூபா கிலோ ஆகுது இன்னைக்கு.
கிலோ 675 ரூபா. இது வந்து பாத்தீங்கன்னா நாளடையில மாறலாம், குறையலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி என்னென்ன சைஸ் இருக்கு, என்னென்ன ரேட்ல நம்ம விற்கலாம் அப்படிங்கறது நீங்க ஐடியா கொடுப்பீங்களா? ஏன்னா எனக்கு எதுவும் தெரியாது, இதை பத்தி தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம எதா இருந்தாலும் வந்து போன்ல கேட்டோம்னா நீங்க எல்லாம் ஐடியா கொடுப்பீங்களா? இந்த பேக்கெட்டை வித்தா எவ்வளவுக்கு லாபம் கிடைக்கும், என்ன ஏதுன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 100 பாக்கெட்டு கூட வாங்கி விற்கலாம், அல்லது வந்து நீங்க உங்களுக்கு தேவையானதை வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வித்துட்டு கூட நீங்க இது பண்ணிக்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மேனுஃபேக்சர் யூனிட்டும் காமிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்சல் எப்படி அனுப்பிச்சு விட்றாங்கன்னு எல்லா டீட்டெயிலும் காமிக்கலாம். சார், நம்ம என்னென்னங்க சார் பண்றோம் இப்போ?
இப்போ ஆக்சுவலாக கற்பூரத்தில் ரெண்டு வெரைட்டி பண்ணுறோம் நம்ம.
ஓகே ஓகேங்க சார்.
ஸோ ஒன்று வந்து பூங்கற்பூரம், அதுதான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அந்த ஸ்லாபில் வந்து போட்டு காமிச்சோம்.
ஆ ஆ ஆ
ஹாஃப் கேஜியாக நம்ம போட்டுட்டு அதை வந்து நாங்கள் வந்து கட் பண்ணுவோம்.
ஆ ஆ
5 ரூபா அது பில்லை, 10 ரூபா அது பில்லை.
ஆ ஆ இது 5 ரூபா, அது 10 ரூபா அது. ஆ ஆ
ஸோ இப்போ 5 ரூபாது 10 ரூபாது நம்ம பேர்லேயும் பண்ணுறோம்.
ம்
ஸோ வேணாம் எங்களுக்கு வந்து எங்கள் பேர்லேயே வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரலாம்.
ம் அவங்க பேர்லேயே வேணும்னாலும் அடிச்சு தரோம்.
அது எல்லாமே பண்ணி தரலாம்.
லேபிள்லேருந்து எல்லாமே பிரிண்ட் பண்ணி தரோம். ஓகே ஓகேங்க சார்.
ஸோ
இதில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பீஸுங்க நம்மளால கொடுக்க முடியும்?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ பேக்கெட்டாக வந்து அடுத்தது போடுவோம் நம்ம.
ஆ
இந்த 10 ரூபா அதில் வந்து 1/4 கிலோ பேக்கெட் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 39லேருந்து 43 பீஸ் வந்து நிற்கும் இதில் 1/4 கிலோவில்.
ஆ ம் ம் 1/4 கிலோவில். ஆ
ஆமாம், அதே 5 ரூபா பில்லை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து 79லேருந்து 85 பீஸ் வரைக்கும் நிற்கும்.
ம் ம் ம்
ஸோ இது வந்து பேக்கிங்கு. இதே மாதிரி 10 கிலோ மினிமம் ஆர்டர்
ம் 10 கிலோ ஆர்டரு. ஆ ஆ
கொடுத்தாங்கன்னா ஸோ அவங்க பேர்லேயே நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
அவங்க பேர்லேயே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஓகேங்க சார்.
ஸோ இது வந்து ஒரு வகையானது.
ம்
இன்னொன்று வந்து அதே பூங்கற்பூரம் வந்து 1/4 கிலோ கட்டியா 100 கிராம் கட்டியா கஸ்டமர் கேட்டாங்களானாலும் நம்ம பண்ணி தரலாம்.
ம் ம்
அதை
ஃபுல்லாக அவங்க எத்தனை கிலோ கேட்குறாங்களோ அத்தனை கிலோ நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஆ ஆ ஓகே ஓகேங்க.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இன்னொன்று வந்து டேப்லெட்டு.
ம்
ஸோ இந்த டேப்லெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 வெரைட்டியில் போடுறோம்.
ம் ம்
ஸோ ஒன்று வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்பு, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்கொயர் ஷேப்பு.
ம் ம் Square shape. ஆ ஆ
so இந்த 3 வெரைட்டியில் நம்ம பண்ணுறோம் நம்ம.
இதெல்லாம் பாக்கெட் எத்தனை எத்தனை கிராம் சார் நம்ம அடிக்கிறோம்?
ஸோ இது வந்து 25 கிராமு, இது 50 கிராமு, இது 100 கிராமு.
ஆ ஆ 100 கிராமு.
ஸோ அப்படி அரை கிலோ பேக்கிங் கேட்டாலும் ஜார் கொடுத்தாங்களா நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கலாம். இல்லை நம்ம பேரில் வேணும்னாலும் ஜார் போட்டு கொடுக்கலாம் நம்ம.
ம் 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 ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜார் டைப்பும் பண்ணுறோம், பாக்கெட் டைப்பும் பண்ணுறோம். ஆ ஒரு கஸ்டமைஸாக இப்போ அவங்க பேர்லேயே வேணும்னாலும் நம்ம அது லேபிள் அடித்து நாமளே பண்ணி தரலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக பண்ணி தரோம்.
ஓகே ஓகேங்க சார். என்னங்க சார் பண்ணுறோம்?
இப்போ கப் சாம்பிராணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 வகையான பேக்கிங்கில் போட்டு கொடுக்குறோம்.
ஓ, கப் சாம்பிராணி நம்ம பண்ணுறோம். ஆ ம்
ஆமாம். ஸோ இது வந்து 12 பீஸ் பாக்ஸ் பேக்கிங் பண்ணுறோம்.
ஆ ஆ
ஸோ இந்த பாக்ஸ் பேக்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல் பண்ணி வந்துடும்.
ஃபுல்லாக சீல் பண்ணியே வந்துடும்.
ஆமாம்.
ஆ பாக்ஸ்லாம் இதுதாங்களா?
ஸோ ஆமாம், எம்டி பாக்ஸ் எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எத்தனை பீஸுங்க சார் இருக்கும்?
மொத்தம் 12 பீஸ் இருக்கும்.
12 பீஸ் இருக்கும். ஓகே ஓகேங்க. இதான் அவங்க பிராண்ட் நேமில் வேணும்னாலும் நம்ம அடிச்சு தரோங்களா?
கண்டிப்பாக தரலாம்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைனுக்கு போகணும்னா இது என்னங்க சார் பாக்கெட் டைப்புங்களா?
இப்போ இது வந்து ஷீட் டைப்பு. இது வந்து 24 பீசஸ் வரும் ஒரு ஷீட்டில்.
ம் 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 ம்
ஸோ இது இல்லாமல் ஜார் வந்து பண்ணுறோம். ஜாரில் பார்த்தீங்கன்னா 100 பீஸ் வந்துடும்.
ஜாரும் பண்ணுறோம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Jar type.
ஜார் டைப்புங்களா? ம்.
இப்போ அந்த ஷீட்டில் விட இதில் என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாது, சேஃபாக போகும்.
சேஃபாக அழகாக இருக்கும். ம் ம் ம்.
ஸோ டேமேஜ் ஆகாது. இந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா 100 பீஸுமே வந்து உங்களுக்கு வந்து பக்காவாக கவர் போட்டு சீல் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நமத்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே. வாய்ப்பே இல்லை. ஆ ஆ.
ஸோ பேர்னிங் கம்ப்ளைண்ட்ஸும் கிடையாது நம்மளோடதுல.
ஓகே ஓகேங்க சார். இது என்னங்க சார்? இது கற்பூரம் இப்படி கிலோ கணக்குலையும் தரீங்களா? ம்
ஆமாம் சார், இது வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டருக்காக அவங்க 100 கிலோ கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கேட்டிருக்காங்க.
ம் ம்.
ஸோ அது இல்லாமல் 5-5 கிலோவாக பேக்கிங் கேட்டிருந்தனால இப்போ அதை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகேங்க. இப்போ இது என்னங்க சார் பண்ணிட்டு இருக்கிறாரு?
இப்போ இது வந்து ரா மெட்டீரியல் வந்து எடுத்து அது வந்து ஸ்லாப் அடிக்கிறதுக்காக பண்ணுறோம்.
ம் ம்.
இது வந்து பூங்கற்பூரத்தோட ரா மெட்டீரியல்.
பூங்கற்பூரம். இதில் என்னென்னங்க சார் நம்ம மிக்ஸ் பண்ணுறோங்க சார்?
இதில் எதுவும் மிக்சிங் கிடையாது.
ஆ
கம்பெனிலேருந்து வர ப்ராடக்ட்டை அப்படியே செல்ஃபாக யூஸ் பண்ணுறது தான்.
ஆ. அப்படியே செல்ஃபாக யூஸ் பண்ணுறது தான். ஆ.
ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டிக்கு உண்டான பவுடர்ஸு
ம் ம். ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி என்னப்பா?
எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் நாங்கள் யூஸ்.
ஆ ஆ. இது மாதிரி எல்லாம் வெயிட் போட்டு தான் நம்ம பண்ணி ஆகணும் இல்லைங்களா?
ஆமாம், எக்ஸாக்டாக.
ஆ ஆ.
இப்போ இந்த மிஷினோட கேவிட்டி ஸ்லாப் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ ஸ்லாபு.
1.5 கிலோங்களா?
ஆமாம், நாங்கள் கட்டிங்க்காக ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக
ஆ. இப்போ இது என்னங்க சார் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இப்போ ஆக்சுவலாக வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட்டி பண்ணோம்.
ம்
ஸ்லாபாக வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பூங்கற்பூரம் கட் பண்ணோம்.
ம் ம் ம்
இப்போ ஆக்சுவலாக இந்த ஸ்லாபோட ஃபுல் கெப்பாசிட்டி வந்து 1.5 கிலோ ஸ்லாப் வந்து இதை அவுட்புட் எடுக்கலாம்.
ம்.
பட் கட்டிங் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து ½ கேஜி ஸ்லாபாக வந்து மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி போடுறோம்.
ஓகே ஓகேங்க.
ஸோ இது ஒன்ஸ் நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்லாபை வெளியே எடுத்துட்டு ஏஜிங்கில் வைக்கணும்.
ம் ம்.
ஸோ 2 டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து we have to cut பண்ணணும்.
use. ஆ ஃபுல்லாக இது வந்து மிஷின்லாம் கிடையாது, கையிலேயே வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இது மேனுவல்.
மேனுவலாக நம்ம இது பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்,
ஓகே
ஸோ இதை எடுத்து இப்போ ரேக்கில் வந்து அடுக்கி வச்சிடுவோம்.
Okay okay. இது 2 டேஸ் அப்படியே இருக்கும்.
2 டேஸ்க்கு அப்புறம் தான் கட்டிங்க்கு எடுக்கணும்.
இதெல்லாம் அடுத்து கட் பண்ணதுங்களாங்க சார்?
இதை கட் பண்ணி பேக் பண்ணி வச்சது. இது வந்து 10 ரூபா கட்டி,
ஆ. இது ஒரு பீஸ் எவ்வளோங்க சார்?
10 ரூபா கட்டி.
10 ரூபாங்களா?
உங்களுக்கு கடையில் வந்து 10 ரூபாய்க்கு இது வந்து ஒரு பீஸாக விற்பாங்க.
ஆ. ம் ம்.
அதே மாதிரி இதில் இருக்கிறது வந்து 5 ரூபா கட்டி.
இது 5 ரூபா அது.
ஆமாம்
ஆ ஆ. ஃபுல்லாக இதே மாதிரி நம்ம பிராண்ட் நேம் போட்டே வந்துடும் இல்லைங்களா?
ஆமாம்,
ஆ. இப்போ ஒரு கஸ்டமைஸாக வேணுமா அவங்க பிராண்ட் நேம் கேட்டாலுமே நம்ம இது மாதிரி போட்டு தரோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக பண்ணி தரலாம், கண்டிப்பாக பண்ணி தரலாம்.
ஆ
இது வந்து ஒரு கார்ட்டன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து 10 கிலோ வரும்.
ஆ. ஒரு காட்டன் பாக்ஸில் 10 கிலோ. ஆ ஆ.
10 கிலோ,
இது பாக்கெட் வந்து 1/4 கிலோங்களா?
1/4 கிலோ பேக்கெட்டு.
ம் ம்.
அது 5 ரூபா பில்லு.
ஆ.
இது 10 ரூபா. அது எஸ்,
இது 10 ரூபா அது. அவங்க எவ்வளோ வேணுமோ கலந்து கூட வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், கலந்து வாங்கி,
இது மாதிரி காட்டன் பாக்ஸு நம்ம போட்டு அமுச்சு விட்டுறலாம்.
ஆமாம், அமுச்சு விட்ருவோம்.
மினிமம் பார்சல் வேல்யூ எவ்வளோங்க சார்?
இதுதான் இந்த 10 kilo minimum parcel value.
Minimum வந்து 10 கிலோ வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்
அவங்களுக்கு என்ன தேவையோ 1 ரூபானாலும் சரி, சின்ன கற்பூரம்னாலும் சரி கலந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஆ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸாக இருக்குங்களா?
ஆமாம் சார்.
ஆ.
இது வந்து டேப்லெட்டு.
டேப்லெட்டு. ஆ. இது ஒரு பாக்கெட்டில் எத்தனை கிலோ இருக்குங்க சார்?
இது வந்து 5 கிலோ சார்.
5 கிலோ. இதில் வேணும்னா 1 கிலோ வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். அப் டு அவங்க கஸ்டமைஸாக எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஆ ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்கொயரும் இருக்குது, ரவுண்டும் இருக்குது.
ம். ஓ, ஸ்கொயர் டைப் வேணும்னாலும் ஸ்கொயர் இருக்குது, ரவுண்டும் இருக்குது இல்லைங்களா?
ஆ, ரவுண்டும் இருக்குது. ரெண்டு ஷேப்லேயும் டேப்லெட் கொடுக்குறோம்.
ம்
இப்போ ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டி கட்டியாக தான் வரும்.
ம். இது மாதிரி கட்டி கட்டியாக வந்துடும் இல்லைங்களா?
ஆமாம் சார், இந்த மாதிரி தான் வரும்.
ஆ ஆ. ஓ, இது மாதிரி தான் வருது.
ஆமாம், இதை வந்து நம்ம வந்து கிரைண்டிங் பண்ணணும்.
ம். ஓ, இது கிரைண்டிங் பண்ணணும்.
ஆமாம், அதுக்கு உண்டான மிஷின் தான் இது.
இதுக்கு இப்போ லைவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்து கிரைண்டிங் பண்ணி எப்படி நம்ம கற்பூரம் அடிக்கிறாங்க முத கொண்டு எல்லாம் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க.
இப்போ இந்த மிஷினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ்க்கு 30 kgs வந்து கிரைண்ட் பண்ணி கொடுத்துரும். இப்போ இந்த கிரைண்டிங் பதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவை ரவையாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ரவை ரவையாக இருந்தால் தான் உங்களுக்கு டேப்லெட்டு கரெக்டாக வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கிரைண்டிங் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கணும்.
கிரைண்டிங் பண்ணி முடிச்ச பவுடரை வந்து நம்ம டேப்லெட் மிஷினில் போட்டு டேப்லெட் வந்து வெளியே எடுக்க போகிறோம்.
ஆ. ஓ, இதுதான் கிரைண்டிங் பண்ண பவுடர் எடுத்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் ஃபில் பண்ண போகிறோம்.
இதில் ஃபீட் பண்ண வேண்டியதுதான்.
ஆ ஆ சரி, பண்ணுங்க சார். சார், நம்மளால ஒரு நாளைக்கு எத்தனை கிலோங்க சார் நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுக்க முடியும்?
இப்போ இந்த மிஷினோட கெப்பாசிட்டிக்கு பார்த்தீங்கன்னா பர் ஹவர் வந்து 20 kgs output கொடுக்கும்.
ம் ம்
ஸோ இருக்கிறதுலே கொஞ்சம் ஃபாஸ்டஸ்ட் மிஷின் இது.
ம்.
ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட contact details, address, location map எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நேராக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் பல்லாவரத்தில் தாங்க இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா முதலீட்டில் நீங்கள் தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இவங்க ஃபேக்ட்ரியை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். நேரில் போக முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாகவும் பிஸ்னஸ் பண்ணலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா, கால் பண்ணீங்கன்னா எல்லா ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சாம்பிள்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஆதரவு வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் மிக மிக நன்றி. ஃபுல்லாக வந்து நம்ம தொடர்ந்து நம்ம ஒரு மேனுஃபேக்சராக பயணிக்காரணம் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்புறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை புதுசாக வரவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye.